மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maayan Mayam சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு குரு பகவான் அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதை போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான், இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம், அதாவது பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்த பின் பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை சனி பகவான். நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவா சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சக்கர சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவானுடைய வலையில் இருக்கின்ற ஒரு காலகட்டம். எத்தனையோ வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் துரத்தி வந்தாலும் கூட எதிர்த்து போராடுகின்ற மன வலிமை மிக்கவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசி சனி வக்ர பயிற்சி. வக்ரம் என்றால் என்ன? தன் இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறுபடுதல். மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் இயல்பு நிலையில் மாறுபட்டால் உடல் ரீதியாக மன ரீதியாக எந்த நிலையை அடைவான். மனிதனுக்கே இப்படின்னா சர்வ வல்லமை படைத்த நவ கிரகங்களுடைய அதீத சக்தி வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய கர்மாவின் கர்த்தா என்று சொல்லக்கூடிய ஆண்டி முதல் அரசன் வரை அத்தனை பேரையும் மாற்றி படைக்கின்ற அந்த சனி பகவான், அந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம். விருச்சிக ராசி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டேன்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வர இந்த Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கன்னு நம்பிக்கை உண்டு. என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா பாதசனீஸ்வருடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். அந்த வகையை பார்க்கும்போது இந்த சனி வக்ர பயிற்சி துல்லியமாக சோழி பிரசனம் துல்லியமாக ஏதோ தானோ என்று அப்படி இப்படி என்று சொல்லாமல் அச்சு பிழறாமல் நுண்ணியமாக சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடம். அது இப்ப எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பார்க்கலாம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாலு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒன்று மட்டும் நான் தெளிவாக சொல்கின்றேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்றேங்க. மனிதன் வாழ்வை பொறுத்த வரைக்கும் வட்டம் மாதிரி தான். மேலிருப்பவன் கீழும் கீழிருப்பவன் மேலும் வாழ்வதெல்லாம் அவனுடைய கர்மாவின் பயன்தான். அந்த சக்கரம் வேகமாக சுத்துதுன்னா கர்மா தான். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம், கலங்கவே வேண்டாம், நிம்மதியை இழந்து வேதனையில் வாட வேண்டாம். அற்புதமான ஒரு காலகட்டம், ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து விடுங்கள். எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு தருணம் இந்த சனி வக்ர பயிற்சி. அந்த வகையில பார்க்கும்போது சனி ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் கூட தனது பார்வையின் காரணமாக பிரச்சனைகளை கொடுத்து வந்தார். சாதாரண பிரச்சனை இல்லைங்க, என்ன செய்வதென்றே கலங்கி போய்விட்டீர்கள். தொட்டதெல்லாம் தடை, நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அதே மட்டும் கிடையாது, பிரச்சனைகளை கொடுத்து வந்த சனி பகவானே தற்போது வக்ரம் அடைகின்றார். அந்த சனி பகவான் வக்ரம் அடைகின்றார். அதே நேரத்தில் பெரும்பாலான கிரகங்கள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சாதகமின்றியே இருக்கின்றது. மற்ற கிரகங்கள் அத்தனையுமே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலனை தரவில்லை. எந்த விதமான சாதகமான பலனை தரவில்லை என்பதை விட எந்த விதமான நன்மைகளை நோக்கி நம்மை நகர்த்தவில்லை என்றுதான் சொல்லுவேன். அதே நேரத்தில் பார்த்தா இந்த வக்ர பயிற்சி, இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றது, நல்ல முன்னேற்றங்களை தரப்போகுது, இழந்ததை திரும்ப பெறப்போகின்றது, மூன்று பலம் தரப்போகுது. அதுதானே முக்கியமா. குறிப்பா சொல்ல போனா மனபலம், தெய்வ பலம், தேக பலம் என்று சொல்லக்கூடிய மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரு ஆள் இருக்காருன்னா அது சனி பகவான் தான். இதுவரை மன ரீதியா உடல் ரீதியா கலங்கிய உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி குறுகிய காலம் தாங்க. கொஞ்ச காலமா இருந்தாலும் கூட மழை வருவதற்கு முன் எறும்பு எப்படி தன்னுடைய இரையை சேர்த்து வைக்கின்றது, ஆக எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க, நிதானமாக கேளுங்க. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த வக்ர சனி நல்ல பல மாற்றங்களை உங்கள் வாழ்வில் தர இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனியினுடைய வக்ர பார்வை ஏழாம் வீட்டில் விழுவதனால நல்ல மாற்றங்களை தொழிலையும் வாழ்க்கையிலையும் இல்லத்தையும் தருகின்றார். குறிப்பா பார்த்தீங்கன்னா சனியின் பார்வை ராசிக்கு பதினொன்னில் வக்ரமாக விழுவது அற்புதமான விஷயம். இது ஒண்ணுதான். அந்த பதினொன்னுல சனி பகவானுடைய பார்வை தடைகளை எல்லாம் தகர்த்து போய்விடுவீர்கள். பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கு பயந்து சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள். சிலரெல்லாம் செய்யாத குற்றத்திற்காக இடத்தை விட்டு எங்கோ வாழ்வார்கள். உடல் ரீதியா மன ரீதியா பிரிந்து வாழ்கிற ஒரு காலகட்டத்துல சனி பகவான் பார்வை பதினொன்றாம் இடத்துல விழுவதனால அதெல்லாம் அற்புதமாக விழுவுங்க. அக்ரமாக வக்ரமாக விழுவதனால அது இதுவரைக்கும் தொழிலில் வாழ்க்கையில் இருந்து வந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதை காண்பீர்கள். இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி குடும்பஸ்தானத்தை வக்ரமாக பார்ப்பதனால குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் பிரச்சனையும் தீரும். குடும்பத்தில் ஒரு மங்கள நிகழ்வு, அது ஒரு திருமணம் போன்ற, அது அதாவது பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் காதல் திருமணமாக இருந்தாலும் அதில் இருந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக குறைவதை பார்ப்பீர்கள். அதே நேரத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த அந்யோன்யங்கிற வார்த்தை தாங்க கன்னிராசிக்கு நான் சொல்லணும். இந்த சனி வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பலன் வந்ததோ அதே பலன் தான் விருச்சிக ராசிக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்யோன்ய குறைபாடு இந்த சனி வக்ர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசியுமே படாத பாடுபடுத்திடுச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிக ராசி கணவன் மனைவி உறவெல்லாம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, பெற்றோர் உறவு மட்டுமல்ல, பிள்ளைகள் உறவு மட்டுமல்ல, நண்பர்கள் உறவும் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சனி பகவானுடைய அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய அதிகரிக்கும். குறிப்பாக சொல்ல போனா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு விருச்சிக ராசிக்கு சாதகம் என்று எட்டில் சஞ்சரிக்கிறார் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஒன்னே ஒன்று தாங்க. அப்ப எப்படி இருக்கணும்? எட்டில் அவர் சஞ்சரிக்கும் பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கொஞ்சம் போராட்டமா இருக்கணும். அப்போ வாக்கு கொடுக்கும் போது யோசிக்கணும். நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதேன்னு சொல்லி நீங்க கவலைப்படக்கூடாது. பேசுகின்ற வார்த்தையில ஒரு தெளிவு இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகள் திருப்பதோ, பிறகு ஜாமீன் முன்ஜாமீன் கொடுப்பதோ, பிறர் நலனுக்கு உதவி செய்வதாக நினைத்து நீங்களாம் அகப்பட்டுள்ள இருக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. கொஞ்சம் கவனமா இருங்க. குரு ஒருவர், அதே நேரத்தில் தேவகுரு பிரகஸ்பதி கைவிட்டாலும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரர்கள் துணை இருப்பதனால இழந்ததை திரும்ப பெறுவதோடு, அதாவது தேவகுருவினால் வரக்கூடிய பாதிப்பிலிருந்து அசுரகுரு காப்பாற்றி விடுவார். காரணம் திரும்பவும் சொல்றேன், விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் எட்டுல எட்டாம் இடத்துல அவர் சஞ்சரிக்கின்றார். கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். அதே நேரத்தை ஆரோக்கியம், இந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக கவனமா இருக்கு. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஏன் சுவர் இருந்தால் தானேங்க சித்திரம் வரைய முடியும். உடல் நலனை ஏன் திரும்ப ஆரோக்கியம் செலுத்துங்க, உடல் நல கவனம் செலுத்துங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் நீண்ட தூர பயணங்கள் போவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்கமாக பேசுவதோ அதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறைத்துக் கொள்வீர்களானால் நல்ல மாற்றம். ஏன்னா எதிர்கால நலனுக்கு இப்பவே நம்ம தயாராகிடணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது தேவகுரு கைவிட்டாலும், தேவகுருவினால எந்த விதமான நற்பலனை பெற முடியாவிட்டாலும் கூட அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயமின்றி நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி விருச்சிக ராசிக்கு தருகின்றது. அதே நேரம் மனைவிக்கு, கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு படிப்படியாக குறையும். குறிப்பாக சொல்ல போனால் இன்னொருத்தர் வராருங்க. இந்த சனி வக்ர பயிற்சி குறுகிய காலத்தில் இந்த செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தக்காரகன் மட்டுமல்ல, அரசு துறையில அமர்த்தி அழகு பார்க்கின்ற சக்தி மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் இவன் ஒருவனே இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்களை சனி தரக்கூடிய யோக பலன்களை எல்லாம் அள்ளித்தரப்போகின்றார். குரு தரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு அற்புத சக்தி. அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். நல்ல இடமாற்றம் ஏற்படும். ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் மாறுகின்ற அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா நிதானமாக இருப்பதைத்தான் சொல்கின்றார். காரணம் என்ன, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியிலிருந்து அர்த்தாசிரம சனி, அர்த்தாசிரம சனி காலம். அந்த அர்த்தாசிரம சனி என்பதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. மிகப்பெரிய பாதிப்புகள் வந்தாலும் கூட சனி வக்ரம் அருமையான சந்தர்ப்பங்க. மழை பெய்யுதுங்க, நான் போய் தான் ஆகணும் ஒரு இடத்துக்கு, கொடை வச்சுக்கிறோம்ல, கடுமையான வெயில் நடக்க முடியல, செருப்பு போட்டுக்கிறோம்ல. ஆக இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துல விருச்சிக ராசிக்கு பொன் வைக்கும் இடத்தில் ஒரு பூ வைக்கிற மாதிரி தான் அற்புதமான ஒரு காலம் என்றுதான் என்னுடைய அனுபவத்துல சொல்ற சொல்லி பிரசனத்துல நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்துல சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் காலை விடுவது சிறப்பு என்பதை போல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சே அஞ்சு நிமிஷம். ஏன்னா சனி ஐந்தாம் இடத்தில் தனது பார்வையின் காரணமாக தான் இத்தனை பிரச்சனையும் வந்தது இல்லையா? அந்த நிலை மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருப்பதனால மனமுருக பிரார்த்தனை பண்ணுவீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இழந்த மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. நான் திரும்பவும் சொல்கின்றேன், அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி விலகினாலும் கூட முழுமையான பலனை பெற முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி வருகின்றது. கவலையே பட வேண்டாம். இதுவரை நிலவிய மனக்குழப்பங்கள்லாம் விலகும். போதுங்க, மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவான சிந்தனை, குழப்பமற்ற ஒரு நிலை, அது வாழ்க்கையிலும் சரி தொழிலும் சரி. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சனி வக்ர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம் விலகும், மகிழ்ச்சி கூடும், பணவரவு அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கலில் சரளமான ஒரு நிலை இருக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை Sani Bhagavan அமைத்து தருவார். திசாபுத்தி பலம் பெற்றவர்களுக்கு அதிகார பதவி கூட கிடைக்கலாம். நல்ல தசாபுத்தி நடக்கும். அந்த தசாபுத்தி பலம் பெற்றிருந்தாலே அரசு துறையில ஆன்மீகத்துல ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை அடைந்து கொள்ளலாம். முதல்ல குறிப்பா பார்த்தீங்கன்னா சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய கண்முன் தெரிபவர்கள் மற்றும் மறைமுகமாக இருக்கின்ற சத்துருக்கள் எல்லாம் யார் என்பதை அவரே சனி பகவானே காட்டி கொடுத்து விடுவார். குறிப்பா பார்த்தோம்னா சுகஸ்தானத்திற்கும் Sani Bhagavan விலகி பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கின்றார். ஒரு அற்புதங்க. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி யார் போறான்னு பார்த்தீங்கன்னா Sani Bhagavan. மூணாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இந்த காலகட்டத்தில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பிரத்யேக தேவி என்று சொல்லக்கூடிய அந்த அன்னையினுடைய வழிபாடு சிறப்பு. ஒரு பத்தோ இருபதோ எலுமிச்சம்பழம் மாலையாக கோத்து, குறிப்பாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர் இந்த காலகட்டம், ஏன்னா சனி பகவானுடைய பார்வை சுகஸ்தானத்திற்கும் Sani Bhagavan விலகி பஞ்சமா பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கின்றது நேரம். அதாவது மூணாம் பார்வையாக களத்திர ஸ்தானத்தை பார்க்கின்றார் அல்லவா, ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை நோக்குகின்றார் அல்லவா, பத்தாம் பார்வையாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார் அல்லவா. இந்த காலகட்டத்தில் துர்க்கையினுடைய வழிபாடு, பத்ரகாளியினுடைய வழிபாடு, இந்த எலுமிச்சம்பழ மாலை கோத்த அந்த அன்னை பிரத்திகரா தேவிக்கு வழிபாடு செய்வதன் மூலம் அற்புதமான இந்த மூன்று பார்வைகளை, இந்த மூணு ஏழு பத்து இந்த மூன்று பார்வையும் படுகின்ற இடம் இதயத்தை தொடுற மாதிரி அந்த வகையில் நீங்கள் செய்துதான் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொலைந்து போவதோடு சத்துருக்கள் நீங்குவதோடு பயமின்றி வாழ்கின்றார். எதற்கெல்லாம் பயம்? ஒரு மனிதன் பயமின்றி வாழணும். கடனுக்கு பயம், நோய்க்கு பயம், தொழிலில் பயம். அந்த பயமற்ற ஒரு வாழ்வை இந்த சனி வக்ர பயிற்சியில விருச்சிக ராசிகள் பெறப்போகின்றீர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல பயணங்கள், அந்த பயணங்கள் Aanmeegam சார்ந்திருக்கலாம், தொழில் சார்ந்திருக்கலாம், நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில் அந்த சனி வக்ர பயிற்சியை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்களானால் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு காலமாக இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு அமையும்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.